திரு தமிழ்மணி, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த கருத்து மோதல்களை எப்படி பார்க்குறீங்க?
சார், அவர் ஒரு பலமான கூட்டணியை அமைப்போம் அப்படிங்கிற உறுதிப்பாட்டில் இருக்கிறார்.
ம் ம்
அவர் என்ன மனசில் வச்சிருக்கிறாருன்னு என்னால் சொல்ல முடியாது. நான் அவருக்கு நெருக்கம் இல்லை, கட்சிக்காரனும் இல்லை. ஆனால் ஒரு பார்வையாளனா அமைக்க முடியும்னு நான் நம்புகிறேன்.
என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
சார், இன்றைய தேதியில் தமிழ்நாட்டில் அதிமுக தான் இரண்டாவது பெரிய கட்சி. எல்லாரும் பொய் கீ தோத்து எட்டு தோல்வி, ஒம்பது அது பன்னெண்டு தோல்வி பேர்னு எல்லாம் தாண்டின பிறகு அவங்க தான் இரண்டாவது பெரிய வாக்கு வாங்கினதை வச்சு சொல்கிறேன், வேற ஒன்றும் நான் சொல்லலை.
பதினோரு தோல்வின்றாங்க. ம் ம் ம்
இதை நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா
ம்
அவர் இன்னொரு இப்போ வந்திருக்கிற தவெக bjp யோட போக முடியாது அவங்க சொல்லிட்டாங்க.
ம்
வேற பல காரணங்கள், நம்ம நேரத்தை வீணாக்க வேண்டாம்.
ம்
சட்டமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் திமுகவோட போக முடியாது.
ம் ம்
திமுக தப்பு ஏபிசிடின்னு ஒரு இருபத்தி ஆறு காரணம் சொன்னாதான் திமுகவை எதிர்த்து வாக்கு வாங்கலாம்.
ம் ம்
ரொம்ப சிம்பிள் காமன் சென்ஸ் இது.
ஓகே.
சரி, அப்ப தவெக இந்த ரெண்டு கட்சியை விட்டுட்டு யார் கூட கூட்டு வைக்கும்?
ம் அவங்க கூட்டணின்னு வைக்கணுமே முதல்ல.
கூட்டணின்னு சார், கூட்டணின்னு இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சி ஒரு முழு அரசியல் கட்சியாக மாறலை.
இல்லை, நடுவில் ஒரு முறை இதே மாதிரி அதிமுக கூட நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு சீட்டு பேரம் பேசி முடிச்சிட்டாங்க, துணை முதல்வர் ஒப்பந்தம்லாம் போட்டுட்டாங்கன்னு செய்தி வரும்போது உடனே அறிக்கை கொடுத்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க அந்த நாளிதழ் செய்திக்கு.
உண்மை சார். அதை அதெல்லாம் வெளியே சும்மா வந்தது தான்.
ம்
விஜயும் சொல்லலை, அவர் கூட இருந்த புஸ்ஸி ஆனந்த் சொல்லலை, அதிமுக சார்பில் யாரும் சொல்லலை.
சரி, நான் நடக்கக்கூடிய யதார்த்தத்திலேருந்து கேட்குறேனே. விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம் ஒரு முற்றிலும் புதிதான ஒரு அரசியலை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ரெண்டு கட்சியும் வேணாம், எங்களை நம்புங்கன்னு சொல்லி களத்துக்கு வர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் சொல்கிற மாதிரி கூட்டணி அமைச்சா Edapppadi palanisamy முதலமைச்சராக நீங்கள் வாக்களியுங்கள் அப்படின்னு மக்கள் மத்தியில் விஜய் சொன்னார்னா அப்போ விஜய் மேலே எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? எப்படி அவர் புதிய சக்தியா மாற்று சக்தியா இருப்பார்? இதற்கான பாசிபிலிட்டி என்ன நினைக்கிறீங்க?
சார், இந்த நிமிடம் வரைக்கும் அவர் அரசியல் கட்சியாகவே இப்படி தான் கை காமிச்சிட்டு இருக்காரு.
ம்
நடிகனாக தான் இருக்கார். அவரை சொல்கிறானா டைரக்டாக பொறுப்பெடுத்துக்கிட்டு அவரு கைகூப்பி அரசியல்வாதியாக சில இடத்துல கட்சிக்காரவங்க போஸ்ட் அடிச்சிருக்காங்க, நான் பார்த்தேன்.
எஸ். ம் ம் ம்
அவரே இன்னும் அரசியல்வாதியாக மாறலை.
ம்
அவர் என்ன அரசியல் வியூகம் வகுத்துட போறாரு? யார் அரசியலுக்கு வந்தாலும் நான் தான் முதலமைச்சர்.
ம்
சீமான் இன்னைக்கு வரைக்கும் யாரையாவது சொல்லிட்டாரா முதலமைச்சர்ன்ட்டு?
ம்
அவர்
கூட்டணியும் வைக்கல. ம் கூட்டணியும் இது வரைக்கும் வைக்கல.
இல்லை, இன்னொருத்தர் முதலமைச்சர் தான் ஒத்துக்கிட்டாரான்னு வைக்கல சார், நான் மறுக்கலை, உண்டா?
ம் ம் ம்
எனவே இந்த நிமிடம் வரைக்கும் அவர் ஒரு லேர்னர் லைசன்ஸ் வச்சிருக்கிறார் திரு விஜய்.
ம் ம் ம்
கூட இருக்கிறவங்களும் ஒரு பெரிய அளவுக்கு அரசியல் வியூகம் இந்த நிமிடம் வரைக்கும், நாளை காலையில் வரலாம், நான் மறுக்க முடியாது, வரணும். அப்பதான் அந்த அரசியல். ஏன்னா இப்படி தான் கை காமிச்சுக்கிட்டு இருக்காரு அவர்.
ம்.
அது ஒரு நடிகன் இன்னைக்கு வரைக்கும் ஒரு நடிகன் காமிக்குது.
ம்.
இருபத்தேழு அக்டோபர் வேற வீண், இது வரைக்கும் ரெண்டு கையை குப்பை அவர் கற்றுக்கலை.
ம். சரி.
அதனால் அவர் அரசியல்வாதியாக மாறலை.
ம்.
அவர் நான் ஆட்சி அமைப்பேன்னு சொன்னதுக்குன்னதெல்லாம் அவர் what it is worth எடுத்துக்கலாமே தவிர அரசியல் என்பது அவ்வளவு எளிது அல்ல.
ம்.
அவருக்கு என்னது வரவும் இல்லை, அவர் அனுபவம்.
ம்.
அதனால் அவர் தனித்து நின்று ஆட்சி அமைப்பு என்பது என்னை பொறை ஒரு பார்வையாளனாக ஒரு காணல் நீர் இது.
ம். சரி, அப்ப அதனால அதிமுக தான் இயல்பான சாய்ஸா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார், அண்ணா அண்ணா திமுக கூட சேர முடியாது சட்டமன்ற தேர்தல்.
ம்.
பாஜக கூட வேறு பல விதமான காரணங்கள் நான் விளக்க சொல்லி, ஆமாம் இல்லை.
கொள்கை எதிரின்னு அவரும் சொல்றாரு.
ஸோ ஒரு இரண்டாவது பெரிய கட்சின்னு நீங்கள் எல்லாரும் ஒத்துக்கிறோம்.
ம்.
ஒரு இரண்டாவது பெரிய கட்சியை விட்டுட்டு யாரோட கூட்டு வைப்பார்
ம். இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், அப்படி கூட்டணின்னு ஒரு முடிவை எடுக்கணும் முதல்ல. அப்படி எடுத்து போகணும்னா அவரோட தனித்தன்மை போயிரும்ல, அதை யோசிக்க மாட்டாரான்னு கேட்குறேன்.
சார்? ஒன்றுமே இல்லாமல் போகிறது பெட்ரா, தனித்தன்மை போகிறது பெட்ரா? நான் இந்த நிமிடம் வரைக்கும் தான் மூணு தடவை சொல்லிட்டேன், அவர் அரசியல்வாதியாகவே மாறலை.
ம். ம்.
அரசியல்வாதியாக மாறி பத்து பேரை கன்சல்ட் பண்ணுனா தான் என்ன செய்யலாம், ஒரு வியூகம், அரசியல் வியூகம் வகுக்க முடியும்.
ம். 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 ஓகே.
அது சார் தமிழ்நாட்டில் இன்றைய நிலையில் கிட்டத்தட்ட பாமக அவங்க கூட போக தயாராக இருக்கிறாங்க.
ம்.
நான் தெரிஞ்சுக்கிட்டு தப்பாக போயிடலாம்.
ம். ம்.
ஏன் அப்பாவா பிள்ளையான்னு இருந்துச்சு. அப்பா சொல்லிட்டார், நான் ஆரம்பித்த கட்சி, நீ தலைவனாக இருக்கலாம், ஆனாலும் இந்தியாவில் வேற எங்கேயும் நடந்ததில்லை, நான் சொல்கிறத கேட்கலாம், கட்சியை விட்டு போ.
ம். ம்.
இந்தியாவிலாம் இந்த எந்த கட்சியிலையும் இதை பார்த்ததில்லை.
ம்.
அது ஸ்டெபிளைஸ் பண்ணிட்டார். நான் சொல்கிற முகுந்த பரசுராமன் தான் இளைஞரணி தலைவர் போட்டாச்சு.
ம்.
இவர் ஏதோ வெளியே வேற எங்கேயோ போயிட போகிறேன்னு நான் தனி கொடுத்தனோ நடக்கலை, அந்த கட்சியில தான் இருக்கிறாரு.
ம். ம்.
யார்? மகன். எனவே ஒரு முறை அவங்க திமுக கிட்டத்தட்ட நெருங்கி போனாங்க, விட்டுட்டாங்க.
ம்.
என்ன சொன்னாங்க வெளிப்படையாக? இப்போ அப்பா திமுக, மகன் bjp பேசினாங்க, ஆயிடுச்சு, ஒரு சான்ஸ் பார்த்தாச்சு.
ம். ம்.
இப்போ அப்பா தன்னை ஸ்டெபிளைஸ் பண்ணிட்டார், நான் தான் கட்சி, நீ தலைவனாக இருக்கலாம், என்னை எழுத்து நீ இருந்தால் கட்சி விட்டு வெளியே போயிடு.
ஓகே. ம். சரி.
எனவே அந்த கட்சியும் அவங்க bjp கூட bjp கூட வந்த தோல்வியில தான் பிரச்சனையே, புரிஞ்சுக்குங்க.
ஓகே. ம்.
போக முடியாது.
ம்.
அவங்க திமுக கூட போகிறதுக்கான வாய்ப்புக்கு இந்த நிமிடம் என் கண்ணில் படலை, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
ம்
இது பார்க்கும்போது அதிமுகவை புறந்தள்ளி தேர்தல் நடத்த ஒரு கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு.
சரி, வலுவான கூட்டணிக்கான சாத்தியம் இருக்குங்கிறீங்க ஒண்ணு.
ஆமாம்
ஆனா கட்சிக்குள்ள இந்த மாதிரி ஒற்றுமை இல்லை ஒற்றுமை இல்லைன்னு சில அதிருப்தியும் அழுத்தங்களும் வந்துகிட்டே இருக்குல்ல, இது ஒரு ஒரு நெகட்டிவா போய் முடியாதா?
சார், கூட்டணியில் ஒற்றுமை இல்லை. உங்கள் வேங்கை வயல் தமிழக போலீஸை நான் நம்பலை, சிபிஐ வேணும்னு ஒருத்தர் கேட்டார்னா சார் அவர் எந்த அளவு பேசுகிறாரு பாருங்க, என்ன சுதந்திரம் இருக்கும் அவர் சுதந்திரத்தை பாருங்க. இந்த நேற்று சொல்லிட்டார் சிபிஎம் செக்ரட்டரி, இல்லை பரந்தூர் கொண்டாந்தீங்கன்னா நாங்கள் விடமாட்டோம். பரந்தூர் மூணு வருஷம் ஆச்சு வந்து, புரியுதா உங்களுக்கு?
சரி, ரைட்.
பதினஞ்சு மார்ச்சிலேருந்து போராட்டம் நடத்த போகிறேன், கூட்டணியில் இருக்கிறார்.
ம்
எனவே இந்த சலசலப்புகள் திமுக கூட்டணியில் உங்களால் ஏற்று அங்கீகரிக்க முடியுமானால் அந்த கட்சியிலையும் இருக்கத்தானே சார் செய்யும். அதான இயல்பு.
ம்
அண்ணா திமுகவோட இருக்கு சார். நான் பல முறை ஆமான் இருக்கேன்
ம் இல்லைங்க, இப்போ செங்கோட்டையன் போன்றவர்கள், தங்கமணி போன்றவர்கள் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வரல. செங்கோட்டையன் கடந்த சில நிகழ்ச்சிகளா EPS இபிஎஸ்ங்கிற பேரே தவிர்க்கிறாரு.
சார். செங்கோட்டையன் பதில் செங்கோட்டையன் பதில் சொல்லிட்டார் சார்.
என்ன சொன்னாரு சொல்லுங்க?
ஆ, நினைவு தினம் என்றால் எல்லோரும் இருக்கு சார்.
ஆமா, சரி, அது செங்கோட்டையனுக்கும் தங்கமணிக்கு மட்டும்தான் பொருந்துமா?
நினைவு தினம் என்றால் எல்லோரும் அந்த இடத்து
மற்றவங்களாம் ஏன் வந்தாங்க?
சார். செங்கோட்டைன்னு சொன்ன பதிலை நான் சொல்லிட்டு இருக்கிறேன், சொல்ல விடுங்க நீங்க முதல்ல, அதை தடுக்கிறீங்க நீங்க.
புரியுது சார், சரி சொல்லுங்க.
நான் இது வந்து அப்படி அல்ல, அந்தந்த ஊர்ல அம்மாவின் மன்னிச்சுங்க நூற்றுக்கு நூறு அது சொல்றது தான் லாஜிக்.
ம் ரைட். அப்ப உங்க லாஜிக்கே நான் வரேன். ஓனா இல்ல இல்ல சரி, ஓனாயும் வெள்ளாடு அப்படின்னு சொல்லி Edapppadi palanisamy சொல்றாரு.
ஏன் லாஜிக் இல்லை சார்? லாஜிக் ஆ
எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படிங்கிறாரு.
நியாயம் தானே சார், நியாயம் தானே.
என்ன நியாயம்? என்ன இதுல நியாயம்?
நியாய ஆமாம் சார், யாரை சொன்னார்னு இவர் ஒரு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் EPS தலைமையில் நல்லாட்சி அமையுங்கிற வார்த்தை ஏன் அவர் த தவிர்த்துக்கிட்டே இருக்கிறாரு? கடந்த சில நிகழ்ச்சிகளா அந்த வார்த்தையை அவர் சொல்லலைங்கிறது ஒரு கேள்விக்குறியா வருதா இல்லையா?
இல்லை சார், அவர் ஏதாவது இவர் விபிஎஸ் சொல்கிற கூட்டணி வைக்க முடியாதுன்னு சொன்னாரா? இல்லை நான் அந்த கூட்டணிக்கு ஒன்றா இருக்க மாட்டேன்னு சொன்னாரா?
இல்ல அப்படி வேற சொல்லணுமா வெளிப்படையா?
ஆ இல்லை சார், இப்போ என்ன சொன்னார்?
ஆ
இப்போ நீங்கள் தானே கேட்குறீங்க அப்படி சொல்லலையே அவருன்ட்டு.
ம் ம்
அவர் எப்போதாவது இல்லை அந்த கூட்டணியில் இவரால் வைக்க முடியாது, இவர் தோற்று போயிடுவார்னு சொல்லியிருந்தார்னா வேற சார்.
ம் ம்
எல்லா கட்சியிலும் ஒரு மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடு. அவர் ஒரு பெரிய லீடர். நான் ஒன்றும்
அதை பெருசா பொருட்படுத்த வேண்டாங்கிறீங்க அதை.
சார், நான் அதில் வந்து அதனால் கட்சி உடைஞ்சிடும், EPS வெளியே அனுப்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறதெல்லாம் தவறு சார்.
ம் ம்
ஒன்று, நீ இன்னொரு முக்கியமான கேள்வி தலைப்பில் கூட்டணியா அப்படின்னு கேட்டிருக்கு சார்.
ம் ஆ
தொடர்ந்து பாருங்கள் சார், கூட்டணி பலம்தான் ஜெயித்திருக்கு தமிழ்நாடு.
ம் ம்
ஒரே ஒரு முறை ரெண்டாவது தடவை அதிமுக ஜெயிச்சுது ரெண்டாயிரத்தி இப்போ உண்மை.
ம் ரெண்டாயிரத்தி பதினாறில்
எப்படி அந்த அம்மா வெரி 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 இன்டெலிஜென்ட். யார் ஓட்டெல்லாம் அதிமுகவுக்கு எதிராக திமுகவுக்கு போகுமோ அவங்க கையெல்லாம் செய்ய வேண்டியதை செய்து, அவள் தான் நான் சொல்ல முடியும். விஜயகாந்த் சிஎம்னு சொல்லிக்கிட்டே கூடியே போங்க. எத்தனை கட்சி? ஆறு கட்சி. திருமாவை கேட்டாங்க,
இல்லை, நீங்க சொல்றதுக்கு வந்து ஒரு அதிகாரப்பூர்வ ஆதாரம் இருக்கா? மறைமுகமா நடந்திருக்கலாம், இது உங்களோட கணிப்பா இருக்குன்னு நான் எடுத்துக்கிறேன்.
எதுக்கு எதை எதை இந்த செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய என்ன சார்?
இல்லை, இதை நீங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா அப்படி சொல்லியிருக்காங்களா? இதை ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா ஜெயலலிதா சொல்லியிருக்கிறாங்களா அந்த மாதிரி மக்கள் நல கூட்டணியோ இல்லை ஆறு கட்சி கூட்டணின்னும்?
இல்லை சார், சொல்லலை. அவங்க தான் அவங்க தான் பண்ணுனாங்க. அவங்க தான் சார் அரசியல். இது ஒன்றும் தவறு கிடையாது சார்.
அது உங்க கணிப்பா எடுத்துக்கிறேன். ஓகே, நான் அதை ஒன்றும் சொல்லலை.
அவங்க அவங்க மேல நான் கொலை பண்ணிட்டாங்கன்னு குற்றம் சொல்லலை.
ரைட்.
அது அரசியல் வியூகம். கரெக்ட் அந்த அம்மா பண்ணது.
ம் சரி.
நானே அதான் செய்வேன். அதை அதைத்தான் இவர்கிட்ட அன்புமணிக்கிட்ட அன்புமணியாகிய நான் நீ தனியாக நின்று நீ தனியாக ஓட்ட பிரி
ம் இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு கட்சியினுடைய அந்த இண்டிவிஜுவாலிட்டி அவங்கள ரொம்ப குறைச்சி நீங்கள் மதிப்பிட்டு பொதுவெளியில் பேசுகிற மாதிரி ஆயிராதா? வைகோவுக்கோ திருமாவளவனுக்கோ இல்லை கே பாலகிருஷ்ணனுக்கோ முத்தரசனுக்கோ நீங்கள் சொல்கிற அன்புமணிக்கோ ஒரு தனித்த அடையாளம் தமிழக அரசியல் களத்தில் கிடையாதா? செல்வி ஜெயலலிதா சொல்கிறத கேட்டு தான் அவங்க எல்லாம் இருக்காங்கன்னு சொல்ல முடியுமான்னு கேட்குறேன்.
சார். இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னால் இல்லை இருந்துச்சுன்னா அந்த முடிவை அவங்க எடுத்திருப்பாங்களா?
ரைட்.
அது ரொம்ப சிம்பிள். நீங்கள் கேட்குற கேள்வி நான் என்னுடைய பார்வையின் பிரகாரம் அவர்கள் பலியானார்கள்.
சரி, இல்லை உங்கள் பார்வை அப்படி இருக்கு. ரைட் ரைட்.
ரொம்ப சிம்பிள்.
ம் சரி.
இவரை கேட்குறாங்க திருமாவளவனை, அது என்னங்க அந்த அந்த முயற்சி பண்ணீங்க, அது வெற்றியா தோல்வியா?
ம்
ஆ நான் சொல்ல மாட்டேன், அது ஒரு முயற்சி, அவ்வளவுதான்.
ரைட். திரு தமிழ்மணி, புகழேந்தி சொல்லக்கூடிய காரணங்களை ஏற்கிறீங்களா? ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு அப்படின்னு.
எந்த ரெண்டுக்கும் சார்?
செல்வி ஜெயலலிதா அவர்களை முன்வைக்கக்கூடிய கருத்துக்கும் இவரை முன்வைத்து சொல்லக்கூடிய கருத்துக்கும் வேறுபாடு இருக்கு.
ஜெயலலிதா நான் இப்போ எப்போ சார் சொன்னேன் ரெண்டு பேரையும் முன்னூற்றி ஏதாவது சொன்னேன் நான் கருத்து சார்?
இல்லைங்க, அப்படி இருக்கா? அவர் சொல்றதுக்கு எப்படி பாக்குறீங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னு சொல்லலைங்க.
இல்லை இல்லை, இந்த தலைப்பு இந்த தலைப்புக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
தோல்வியை அவர் தொடர்ந்து பரிசளிக்கிறார், அதனால அவர் தேவையில்லைங்கிறாங்க.
ஆ கரெக்ட். இது இது நான் இந்த தலைப்புக்குள்ளே தான் வருது சார்.
ம்
தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒரு மீட்டிங் போட்டார் திரு OPS.
ம் ம்
அதில் தலைமை தாங்கி ராஜகுருவாக பேசியவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். இருந்தால் எடுத்து பார்த்துக்குங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ஆமாம், எஸ்.
நம்மக்கிட்ட தொண்டனே ஒருத்தரும் கிடையாது, தொண்டே எல்லாம் அங்கே இருக்கானே, எப்படி உரிமையை மீட்கிறது? உண்டா இல்லையா சார்?
ம்
இல்லைன்னு இல்லைன்னு சொல்லுங்கள். எனக்கு நீங்கள் ஒன்றும் ஹெல்ப் எல்லாம் பண்ணானா.
ம்
அதற்கு பிறகும் அவரை சேர்த்துக்க, அவரை யாரை சேர்த்துக்கிறது?
ம்
அவர் அவரே அதே மீட்டிங்கில் அடுத்தது சொன்னார், நீ எதை செய்தாலும் தோத்துக்கிட்டு இருக்கிற.
ம்
பண்ருட்டி ராமச்சந்திரன் அடுத்து சொன்னது, நீ எதை செய்தாலும் தோற்றுக்கிட்டு இருக்கிற, அமைதியாக இருக்க கற்றுக்கோ சார். அது இல்லைன்னா என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன்.
ம் ம்
ரெண்டும் சொன்னார். இவர் அதுக்கு பதிலும் சொல்லலை. தொண்டர்கள் இல்லை, அவங்ககிட்ட இருக்கான், நீ யாருக்கு போய் மீட்கிற? ஒன்று, நீ எடுக்கிறதெல்லாம் தோத்துக்கிட்டு இருக்க, அமைதியாக இருக்க கற்றுக்க.
ம்
அவர் இவருடைய ராஜகுரு.
ம்
சரி, இப்போ ஏதோ சேர்க்கணுங்கிறாங்கல்ல சார். இவர் கட்சி ஸ்ட்ராங்காக இருந்திருந்தால் திரு OPS முப்பத்தி ஒம்பது தொகுதியிலையும் ஒரு கேண்டிடேட்டை போட்டு ஒரு தொகுதிக்கு ஆயிரம் ஓட்டு ஐயாயிரம், தப்பு ஒன்றும் கிடையாது சார்.
ம் ம் ம்
அரசியலில் யார் வேணால் தோக்கலாம்.
சரி.
காமராஜ் தோத்த பிறகு, இந்திரா காந்தி தோத்த பிறகு யார் தோக்கக்கூடாது?
ம்
அதை செய்திருந்தாருன்னா அவருக்கு இந்த இயக்கத்தின் மீது இருக்கிற பற்ற காமிக்கும். ஒன்றும் இல்லை. bjp யோட கூட்டி சேர்ந்து ஒன்றில் நின்று அதை பற்றி வேற ஒன்றும் சொல்ல விரும்பலை. இப்போ என்ன ஆகும், சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு முந்நூறு பேரை சேருவாங்க, வந்து நாற்பத்தி நாற்பது எம்எல்ஏ கேட்பாங்க. யார் தலையில் விடியும்? எடப்பாடி தலையிலையும் அதிமுக தலையிலையும் விடியும். இந்த தொண்டர்கள் இல்லை அவங்ககிட்ட தான் இருக்கான்னு நான் சொல்லலை, அவருடைய ராஜகுரு சொன்னது தான். எனவே இன்னைக்கு உங்களை வாங்க கீங்க சேர்த்துக்கன்னா முந்நூறு பேர் சேர்ப்பீங்க, நாற்பது எம்எல்ஏ கேட்பீங்க. கட்சியை தோக்கிறதுக்கு வேற வித்தியை இதே வேண்டியதில்லை. எனவே அவரை சேர்க்கறதுல அர்த்தம் சரி. இன்னைக்கு என்னுடைய வீட்டிலேருந்து இருபது கிலோமீட்டர் இங்கே ரோட்டை தொடர்ந்து ரெண்டு பக்கமும் நான் பார்த்துக்கிட்டு வந்தேன். நீங்களும் இப்போ வீட்டுக்கு போகக்குள்ள பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான போஸ்ட்டுகள் ஜெயலலிதாவை வாழ்த்தி பிறந்த நாளுங்கிறதுனால அதிமுக கட்சிக்கார கரெக்ட் அட்டுருங்க. ஒரு நூறு போஸ்ட்டு டிடிவி. சத்தியமாக என்னை பெத்த தாய் மீது ஆணையாக ஒரு போஸ்டர் கூட அவர் கட்சியில எல்லாம் வேற OPS அவங்க அவருடைய மென்டார் முதலமைச்சர் நாக்கால உட்கார அழைச்சி அழகு பார்த்தவர் பிறந்தநாள் வாழ்த்து ஒரு போஸ்ட் அடிச்சு எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்களா? எங்கேயாவது? நான் பார்க்கல சார். நான் என்னை பெற்ற என் தாய் மீது ஆணையாக.
ஏன் அவ்வளோ தூரம் ஆனாகி போகுது சொல்லுங்க.
இல்லை இல்லை ஆமாம் சார், இல்லை அரசியல் பேசுகிறோம் சார்.
ஓகே. ம் சரி.
ஒரே ஒரு போஸ்ட்டு கூட நான் பா அதை செய்திருந்தாருன்னா கூட சார் அவருக்கு என்ன இது இருக்குது பாருங்க, அந்த அம்மா மேலே அவருக்கு பக்கத்தில் வச்சுக்கோ தோட்டா தோ புரியுது. ஒரே டிடிவி இருக்குது, நான் பார்த்தேன் சார்.
ம்
இது ரெண்டாயிரம் இருக்குன்னா ஒரு நூறு போஸ்ட்டு டிடிவி நான் பார்த்துக்கிட்டே வந்தேன்.
ம்
எனவே அவர் கட்சியில் சேர்க்கா சேர்ப்பதனால் அதிமுகவுக்கு எந்த லாபமும் இல்லை. அவரை ஒன்று ஒருவேளை நாளைக்கு அவசியப்பட்டால் அரசியலில் எதுவும் நடக்கும்.
ரைட்.
bjp கூட நான் முந்தைய மூணு நாள் தான் சொல்லியிருக்கிறேன், அதிமுக போக வேண்டி வரலாம்.
ம்
அது அரசியல், சரி தவறு வேற.
ம்.
ஆனால் இவரை சேர்ப்பதனால் நானூறு பேரை கூட்டு வந்து நாற்பது எம்எல்ஏ வரும், அவ்வளவுதான்.